எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஹெல்தியான கிட்ஸ் lunchbox recipe பார்க்கலாமாங்க. ராகி pancake தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வந்து 1/4 கப்பு போல் ராகி மாவு, இன்னும் ஒரு 1/4 கப்பு போல் மல்டிகிரெயின் ஃப்ளார் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட். 1/4 கப்பு வந்து ராகி மாவு, 1/4 கப்பு வந்து கோதுமை மாவு இல்லை மல்டிகிரெயின் மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் போல் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துருக்கேங்க. இது மஸ்ட்டு. இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்வீட்டுக்கு நான் சுகர், ப்ரௌன் சுகர்லாம் சேர்க்கலங்க. ஒரு 7 போல் பெரிய சைஸ் பேரிச்சம்பழமும் ஒரு கனிஞ்ச வாழைப்பழத்தையும் நல்லா வெட்டி சேர்த்துட்டு மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுலில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு இது கூடவும் லைட்டாக வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணி எடுக்கிறேங்க. இது ஏன் தனியாக சேர்த்துக்கிட்டேன்னா ஜாரில் முட்டை சேர்த்து அடைச்சோன்னா ஸ்மெல் வரும். அதனால தான் நான் தனியாக இதை சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது நல்லா ஒரு 3 to 4 minutes whisk பண்ண உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க ராகி பேஸ்ட்டை இது கூட சேர்ந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes ரெஸ்ட்டில் விடுங்க. இப்போ வந்து நான் இன்றைக்கி pancake பண்ணுற தவாவில் எடுத்து நான் பண்ணுறேங்க. நீங்கள் இது வாஃபிள் மேக்கரில் கூட பண்ணலாம். நல்லா கிறிஸ்பியான வாஃபிள்ஸாக, ராகி வாஃபிள்ஸாக வரும். இன்றைக்கி நம்ம ராகி pancake எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இந்த pancake தவாவில் வந்து கொஞ்சமாக நெய்யில் பட்டர் விட்டுட்டு நம்ம மாவு போட்டு எடுத்துட்ட உடனே ஒரு சைடு இந்த மாதிரி பபுள் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அடிப்பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். திருப்பி போட்டு இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் வச்சிங்கன்னா இதுவும் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் சைடும் வெந்துடும். இப்போ lunchbox packing பண்ணிடலாம். இது மேலே ஹனி இல்லை மேப்பிள் சிரப் போட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. கூடவே வந்து அவங்களோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சேர்த்து பேக் பண்ணிங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட் மீலாக ஆகிடும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.